இன்றைய தினம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை குறித்து நாம் தியானிப்போம். ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்கிற இந்த வசனத்தில் கர்த்தர் நம்மை ஏற்ற காலத்தில் உயர்த்துவார் என்றும் அதுவரை நாம் அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டுள்ளது. கர்த்தர் நம்மை உயர்த்தக்கூடிய ஏற்ற காலம் எப்பொழுது என்பதை குறித்து நாம் தியானிப்போம். மாம்சத்தில் பிறந்து மாம்ச இச்சையின்படி வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை தந்து நம்மை மீட்டெடுத்தார். நாம் இப்பொழுது ஆவியின் பிள்ளைகள். ஆனால் ஆவிக்கேற்றபடி நாம் நடந்து கொள்கிறோமா? இந்த பூமியில் நாம் வாழும் கொஞ்ச காலம் துன்பப்பட வேண்டியது அவசியம். இந்த காலகட்டத்தில் நம் விசுவாசம் சோதிக்கப்படும். கர்த்தரை நாம் அறியாததற்கு முன்னே நம்முடைய அறியாமையினாலே கொண்டிருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் நாம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நாம் நடந்தது போதும். அவர்கள் தங்கள் மாம்ச இச்சையின்படி நடந்து வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை செய்து தங்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார்கள். உபாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் விக்கிரகங்களை சிலைகளை வணங்கி கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். ரெண்டு ராஜாக்கள் பதினாறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் தீ மிதித்து குறி கேட்டு ஜோசியம் பார்த்து ராகுகாலம் யமகண்டம் பார்த்து கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் கர்த்தருடைய வார்த்தைகளை கேளாமல் கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் மற்றவர்கள் முன்பாக தன்னை உயர்வாக காண்பித்து கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். நீதிமொழிகள் இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் மக்களை ஏமாற்றி சம்பாதித்து கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். நீதிமொழிகள் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில் பொய் பேசி கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்தார்கள். மல்கியா இரண்டாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தின்படி இப்படிப்பட்ட புறஜாதிகளுடைய அருவருப்புகளை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாமும் செய்வோமானால் நாமும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்களே. நாம் அப்படி இராமல் ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தின்படி நமக்கு தீங்கு செய்கிறவர்களுக்கு தீமைக்கு தீமை செய்யாமல் அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பதாம் வசனம் வரையில் ஒருவரை ஒருவர் கோபம் மூட்டாமல் ஒருவர் மேல் ஒருவர் பொறாமை கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தின்படி இப்படிப்பட்ட நம்முடைய நற்கிரியைகளை புறஜாதிகள் கண்டு தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். இதன் மூலம் நம்முடைய ஆத்துமாவும் காக்கப்பட்டு புறஜாதிகளின் ஆத்துமாவும் ரட்சிக்கப்படும். அப்பொழுது கர்த்தர் நம்மை உயர்த்தக்கூடிய ஏற்ற காலம் அதுவே என்று நாம் அறிந்து நம் கவலைகளை மனிதர்கள் மேல் வைக்காமல் கர்த்தர் மேல் நம் கவலைகளை வைத்து ஜெபத்தோடு விசுவாசத்தில் உறுதியாய் இருப்போமானால் மனிதர்கள் முன்பாக நாம் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் நம்மை மனிதர்களுக்கு முன்பாக உயர்த்துவார். ஆமேன். அல்லேலூயா.